ஐயா, இன்னைக்கு 128வது பிறந்த நாள் நம்ம கொண்டாடுறோம். நம்ம கொண்டாடுற விதமாக என்ன செய்யறோம்? நம்ம ஒவ்வொரு தேச தலைவர் கொண்டாடும் போது ஒரு ஒரு மரக்கன்று வச்சுக்கிட்டு வரோம். அதே மாதிரி இன்னைக்கு 3 மரக்கன்று கொடுத்துருக்காங்க. அவர் சார் கொடுத்துருக்காரு. பாக்கு மரக்கன்று ஒன்று, தூதுவளை மரக்கன்று ஒன்று, மூங்கில் மரக்கன்று கொடுத்துருக்காரு. இவர் சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட தேச தலைவரில் சுபாஷ் சந்திர போஸும் ஒருத்தர். அவருடைய 128ஆம் பிறந்த தினத்தை நம்ம இன்னைக்கு மரக்கன்று நட்டு நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம். இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் புங்க மரம், பாக்கு மரம், அதுவும் இல்லாமல் என்னது சீத்தாப்பழ மரம், இன்னொன்று மாதுளம்பழ மரம், வாழை மரம், எல்லா மரமும் நம்ம வச்சுருக்கோம். நவாப்பழ மரம் புதுசாக நம்ம பாதுகாக்கணும். பாதுகாத்தா என்ன கிடைக்கும்? மரம் வளர்த்தா மழை பெய்யும். மழை பெற்றா நம்ம என்ன செய்ய வளமாக வாழ்வோம். சரியா? அதனால நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தலைவர் கொண்டாடுறது முக்கியம் இல்லை. நாட்டை வந்து என்ன செய்யணும்? இயற்கையான சூழ்நிலைக்கு கொண்டு போகணும். புரியுதாடா? அப்பதான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். சரியா?
இன்னைக்கு வந்து நம்ம சுருளிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில நம்ம சுபாஷ் சந்திர விடுதலை போராட்ட வீரர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் 128வது பிறந்த தினத்தை இந்த பள்ளி மாணவர்களுடன் கொண்டாடுவது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. எனது பேர் அன்பு அறம் செய் சுருளிப்பட்டி அன்புராஜா. நான் தன்னார்வலராகவும் இருக்கேன், சமூக ஆர்வலராகவும் இருக்கேன். அதனால இந்த விஷயம், அதாவது சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் 128வது பிறந்த தினம் மாணவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இதுல அவரோட நினைவை நம்ம கூறுவதை காட்டிலும் அவர் நினைவா இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில வந்து ஒரு மூங்கில் மரம், ஒரு தூதுவளை, ஒரு பாக்கு மரம் நடப்போறோம். இது வந்து என்னன்னா, மூங்கிலுங்கிறது வந்து நம்ம புல்லாங்குழல் செய்யறதுக்கு உதவும், நீங்க உங்களோட ஆராய்ச்சிக்கு உதவும். இந்த தூதுவளைங்கிறது வந்து மருத்துவ குணம் கொண்டது. சளி இருமல்னா நீங்களே வந்து அதை பறிச்சு அதை ஒரு 2 இலையை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சளி இருமல் போயிடும். அதே மாதிரி பாக்கு மரங்கிறது வந்து நல்லா நிழல் தரக்கூடியது. அதனால நம்ம பள்ளியில் இன்னைக்கு நட்டு நம்ம ஆசிரியர் முத்துக்கருப்பன் சாரு மற்ற ஆசிரியர்கள் கூட சேர்ந்து இந்த மாணவர்கள் கூட சேர்ந்து இன்னைக்கு சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் 128வது பிறந்த தினத்தை இன்று மாணவர்களாகிய நம்மெல்லாம் சேர்ந்து கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். அது கூட சேர்ந்து உங்களுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அனைத்து மாணவர்களுக்கும் கொடுங்க. இந்தாங்க, ஆளுக்கு ஒவ்வொன்றா கொடுத்துருங்க.